ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். ராசிநாதன் சுக்கிரன் கன்னியில் நீச்சம் பெற்று குரு பார்வை பெற்று நீச்ச பங்கம் பெறுகிறார். ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. இந்த வாரம் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம். ராசிநாதன் நீச்ச பங்கம் பெறுகிறார். கௌரவம், புகழ், அந்தஸ்தை பெறக்கூடிய காலம். ராசியில் குரு பகவான் இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதால உங்களை பொறுத்தவரையும் கௌரவம், இழந்த கௌரவத்தை மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. சமூகத்தில் பேரு புகழோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு இந்த வாரம் யோகமாக இருக்குமா? கண்டிப்பாக யோகமாக இருக்கும். அவங்களால பண வரவு வருமா? கண்டிப்பாக. அவங்க வேலைக்கு போக போகிறவங்களா இருந்தால் ஹவுஸ் ஒய்ஃப் அல்லது க அதாவது வாழ்க்கை துணை வேலைக்கு செல்வதாக இரு இருப்பின் அவங்க வந்து அங்கே ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை, அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. இப்படியாக அவங்களுடைய பொருளாதார வரவு இருப்பதாலும் அவங்க உங்களுக்கு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்தில் புத பகவான், இரண்டு கூடிய புத பகவான் மூணாம் இடத்தில் இருக்கிறார்.
அப்போது பொருளாதாரத்தில் உங்களுக்கு நல்ல வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமையப்போகிறது. நாலாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சி பீடம் ஏறியிருக்கிறார். நாலுக்குடையவன் நாலில் இருந்தால் சிறப்பு தான். என்னென்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பார்வையில் இருக்கிறதால அடிவயிறு, அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடிவயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். தந்தைக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனைகள் இருக்கும். அரசியல்வாதிகள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. மற்றபடி அரசு அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலம் உதவி கிடைக்க, உதவி பெறுவதற்காக காத்திருப்பவர்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு லோன் சாங்ஷன் பண்ணால் கண்டி முயற்சி பண்ணி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை, பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அந்த மருத்துவத்தின் உதவியோடு குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த வாரம் நல்ல ரிப்போர்ட்டு, நல்ல ரிசல்ட்டு வரும். மற்றபடி பூர்வீகம் இது வரைக்கும் உங்களுக்கு சொத்து பிரிச்சுக்கலன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் இரண்டில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் உண்டு. திருமண வயதில் இருக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்தும் உயரக்கூடிய ஒரு நிலை. ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தை அதாவது குரு பார்வையில் இருப்பது மிக சிறப்பு. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எதையும் போராடி ஜெயிக்கத்தால் அது தானாக நடக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாலும் அதனால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நிலையாகிறது. தந்தையால் யோக பாக்கியங்கள், தந்தை வழி சொந்தங்களால் பங்காளிகளால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஒரு சிலருக்கு இருக்கிறது.
பத்தாம் இடத்தில் சனி நல்ல நிலையில் இருக்கிறார், ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார். ஆட்சி பெற்று வக்ரம் பெறுவதால், நீச்ச நிலை பெறுவதால் வேலையில் கொஞ்சம் அதிகப்படியான சிரமம் இருக்கிறது. இப்போது அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மேனாமினிக்கியாக வேலை பார்க்க முடியாது. ஒரு எட்டு ஹவர் டியூட்டின்னா ஒரு பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஹார்ட் ஒர்க்கு, சின்சியாரிட்டி, டெடிகேஷன் அமையும். ஆனால் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். இந்த இரும்பு இரும்பு சார்ந்த தொழிற்சாலை, லேத் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, மற்றபடி இந்த கம்ப்யூட்டர் சென்டர், இரும்பு சாதனங்கள் பயன்படுத்தக்கூடிய நிலை, அந்த எலக்ட்ரி அதாவது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் சம்மந்தப்பட்ட மிஷினரிஸை வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக பூமிக்கு அடியில் பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி சுரங்கம், இதில் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலமாகத்தான் அமைகிறது. ஆனால் அதிகப்படியான ஒரு உழைப்பு தேவை, அவ்வளோதான். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பதினோராம் இடத்தில் பதினொன்னில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போது உள்ள வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். நான் ஏற்கனவே வெளிநாட்டில் தாங்க இருக்கிறேன், இன்னும் நல்ல சம்பாத்தியம் பண்ணலாம். இப்போ இங்கேருந்து வெளிநாடு வெளிமாநிலம் போகிறவங்க ஒரு உயர்கல்விக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்கு சென்றாலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு. ராகு பகவான் கொட்டி கொடுப்பார். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இப்போ தொழில் உத்தியோகத்தில் திருப்பு முனை ஏற்படும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாரம் ஒரு அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு வேலை உத்தியோக ரீதியாக நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். தாய் தாய் வழி ச தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.